பயமில்லை, பயமில்லையே, பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. என் கீதமுமானி, என் இரட்சிப்புமானி, ஜீவனின் பலனானவரே. என் கீதமுமானி, என் இரட்சிப்புமானி, ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ.
கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. என் நல்ல மேய்ப்பர் நீ, என் முன் செல்கின்றீ, பசுமையாக நடத்திடுவீ. என் நல்ல மேய்ப்பர் நீ, என் முன் செல்கின்றீ, பசுமையாக நடத்திடுவீ. எதிரிகளின் முன்னே நிரம்பி வழியச் செய்து என் தலையை நிமிரச் செய்வீ. எதிரிகளின் முன்னே நிரம்பி வழியச் செய்து என் தலையை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே, என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. கீதமுமானி, என் இரட்சிப்புமானி, ஜீவனின் பலனானவரே.
என் கீதமுமானீ, என் ரட்சிப்புமானீ, ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. ஹல்லேலூயா. இந்த காலையில் GOOD START, தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்ற பயணத்தில் இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையில் கூட தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். Be not afraid, only believe. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படிங்கிற வார்த்தையை குறித்து இன்றைய தினத்தில் தியானிக்க போகிறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த காலை வேளையில் உங்களுடைய புதிய நாளை துவங்குகிறதற்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்கிறதா இருக்கிறது. அநேக நேரத்தில் இந்த பயம் என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய எல்லா காரியங்கள்லையும் தவறான காரியங்கள் நம்ம செய்யும் போதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் என்னை விட்டு போயிடுதுன்னு ஒரு தவறான புரிதலுக்குள்ளே இருக்கிறோம். இப்படிப்பட்ட தவறான புரிதலை எது கொண்டு வருது அப்படின்னா இந்த பயங்கிற காரியம். அப்படிப்பட்ட தவறான ஒரு கருத்தை நம்மளுக்குள்ளே வைக்குது. நம்ம தவறு செய்யும் போது ஆண்டவர் வந்து நம்முடைய ஆசீர்வாதங்களை பிடிச்சி வச்சுக்கிறார் போல, ஆண்டவர் நமக்கு கொடுக்காம அதை ஹோல்ட் பண்ணி வச்சுறாரு. எப்பெல்லாம் என்னுடைய தவறான காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாகும் போது ஆண்டவர் அதை பிடிச்சி வச்சுட்டு எனக்கு கொடுக்காம பிடிச்சி வச்சுக்கிறாரு அப்படின்னு ஒரு தவறான காரியங்களை நம்மளுடைய மனசில் வச்சுருக்கிறோம். உண்மையிலே வேதாகமத்தின்படி பார்க்கும்போது அது அப்படி கிடையாது. ஆண்டவர் எப்போதும் நமக்கு ஆசீர்வாதத்தை பிடிச்சிட்டு அவர்கிட்ட வந்து நீ நல்லது செய்யும் போது ரிலீஸ் பண்ணிட்டு அதை ஹோல்ட் பண்ணுறவர் கிடையாது. அவர் எப்போதுமே அதை சுதந்திரித்து கொள்ளும்படி நம்மளை சுதந்திர வாளியாகவே நம்மளை மாற்றிவிட்டார். அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து பார்க்கும்போது ஒரு தேவ மனுஷனுடைய சாட்சியை நம்ம பார்க்குறோம். கெனத் கோப்லன்னு ஒருத்தர் தேவ மனுஷன் இருந்தார். அவர் ரொம்ப பெரிய ப்ரீச்சர். அவர் அநேக ஹீலிங் மினிஸ்ட்ரியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு அந்த டெஸ்டிமோனியில், என்னுடைய விசுவாசமும் இந்த பயத்தினால அநேக நேரத்தில் நான் சோதிக்கப்பட்டிருக்கேன். அதில் ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ்ட், மோஸ்ட் மெமரபுள், நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தேவனுடைய சாட்சியாக எனக்கு கிடச்சிச்சு. அதை பற்றி சொல்கிறேன்னு ஒரு சாட்சி அவர் சொல்கிறாரு. என்னென்னா, அவருடைய மகன், அவனுக்கு ஒரு 3லேருந்து 4 வயசு இருக்கும். அவனுக்கு ஒரு வைரல் ஃபீவர் அந்த நேரத்தில் வந்துருச்சு. அதனால் அவன் மிகுந்த துன்பப்பட்டான். அது அவனை வந்துட்டு எழுந்திக்க முடியாமல் அவனுடைய பாடியெல்லாம் ரெட்டிஷ் ஆக்கிடுச்சு. கோப்லனோட ஃபேமிலியில் என்ன வரும்னா, அவங்க ப்ரீச்சிங்க்கு கிளம்பும் போது பல்வேறு இடங்களுக்கு போவாங்க. எல்லாரும் ஃபேமிலியாக போவாங்க. எல்லாரும் கிளம்பி ஒன்றா சேர்ந்து கிளம்பும்போது தன்னுடைய மகன் இப்படி இருக்கிறத பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அநேக ஹீலிங் மினிஸ்ட்ரி நடத்தியிருக்காரு. அவர் கையை வச்சாருன்னா அநேக பேர் சுகமடைஞ்சிருக்கிறாங்க. அதே போல் கோப்லாண்ட் அவருடைய மகன் ஜான் மேலே கையை வச்சு ப்ரேயர் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அவர் பார்க்குறாரு, அந்த மகன் சுகமடைகிறத அவரால் பார்க்க முடியுது. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் அவனுடைய மகனை பார்க்கும்போது மறுபடியும் ஃபீவர் வந்துடுது. அந்த ஃபீவர் விடாமல் 3 நாளைக்கு அவருடைய மகனை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. இவர் உடனே ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் எதை மிஸ் பண்ண ஆண்டவரே? அநேக பேருக்கு நான் வந்துட்டு கையை வைக்கும் போது அவங்களுக்கு சுகம் கிடச்சிருக்கு. ஆனால் என் பையன்கிட்ட நான் எதையோ ஒன்றை மிஸ் பண்ணுறேன், ஏதோ ஒரு அடித்தளமும் ஏதோ அதனுடைய பேஸை நான் ஏதோ விட்டுட்டேன் போல ஆண்டவரே, எதை விட்டுட்டேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட உட்காந்து கேட்குறாரு. அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கோப்லான் கேட்கும்போது ஆண்டவர் அவருக்கு அவருடைய ஆவியில் பேசுகிறாரு. உன்னுடைய ஃபெய்த்தை நீ கரெக்டாக ஆப்ரேட் பண்ண, கையை வச்ச, ஜெபம் பண்ண, ஆனால் அந்த மேனிஃபெஸ்டேஷன், அந்த ஹீலிங், அந்த சுகம் அவனுக்குள்ளே உண்டாகிட்டு இருக்கும் போது, நான் அப்படிப்பட்ட சுகத்தை கொடுக்கும்போது என் கையிலேருந்து உன் மகனை நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னார். கோப்லாண்டுக்கு ஒன்றும் புரியலை. மறுபடியும் ஆண்டவரே நான் எப்போ அதை செஞ்சேன், நான் அந்த மாதிரி ஒன்றும் செய்யலையே அப்படிங்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஜெபம் பண்ண நேற்று, அடுத்த நைட்டு மிட் நைட்டில் உன்னுடைய ஜெபம் நீ எழுந்து வந்து உன்னுடைய பையனை வந்து பார்த்த, அவனை அடிக்கடி பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருந்த.
இது உன்னுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் நீ வந்து செக் பண்ணியிருந்தீன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ உன்னுடைய பயத்தின் நிமித்தம் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்த, அதனால என் கரத்திலிருந்து அவனை எடுத்துக்கிட்ட, என்னால் அவனை ஹீல் பண்ண நீ அலோ பண்ணலை அப்படின்னு தேவன் கோப்லாண்டுக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறம் கோப்லாண்ட் இதை உணர்த்திட்டு மறுபடியும் அவனுக்காக, அவனுடைய பையன் ஜானுக்காக ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணதுக்கப்புறம் இந்த தடவை ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் என்னுடைய ஃபியரை எடுத்துட்றேன், ஃபெய்த்தை நான் ஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருடைய தலையில், அவனுடைய தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணுறாரு. மறுபடியும் அன்னைக்கு நைட்டு வருது கோப்லாண்டுக்கு. அதே மாதிரி மிட் நைட் திடீர்னு முழிப்பு வருது. அவர் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ஒரு 2 ஸ்டெப் போயிட்டாரு, கோப்லாண்ட் போயிட்டாரு. திடீர்னு அவருக்கு நினைவு வருது, ஐயோ ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, நான் அங்கே போக மாட்டேன், உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நான் மிஸ் பண்ணலாம் ஆண்டவரே எதையாச்சும், ஆனால் நீங்கள் ஒருபோதும் எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க, அதனால நான் இந்த தடவை நான் போகலை ஆண்டவரே. நான் அவர் நிற்கிறாரு. ஆனால் பிசாசானவன் இந்த பயத்தின் நிமித்தம் அவரை பல எண்ணங்கள் மூலமாக அவனை ப்ரொவோக் பண்ணுறான், தூண்டுறான். நீ எல்லாம் ஒரு தகப்பனா, நீ எல்லாம் ஒரு பெற்றோரா, புள்ள அப்படி முடியாமல் கிடக்குது, என்னமோ ஜெபம் பண்ணிட்டு நீ பார்க்காம நீ வாட்டுக்கு இந்த ரூமில் உட்காந்து படுத்துருக்கிற, போய் பார்க்கணுன்னு உனக்கு தோணலையா, அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அவனுக்கு எப்படி இருக்குன்னு உனக்கு பார்க்கணுன்னு தோணலையா அப்படின்னு பிசாசு அவனை ப்ரொவோக் பண்ணுறான், அப்படியே ப்ரெஷர் பண்ணுறான் எண்ணங்களை. கோப்லாண்ட் ஒரு விஷயம் பண்ணாரு. ரொம்ப நேரம் பிசாசு அவர்கிட்ட போராடுறான், நீ போ, உன் மகனை பாரு, அவனுக்கு என்னாச்சுன்னு பாரு அப்படின்ட்டு. கோப்லாண்ட் அவர் ஒரு விசை அவர் சுதாரிச்சிட்டாரு, ஃபெய்த்தை பிடிச்சிட்டாரு. திடீர்னு அவங்களுடைய மனைவி குளோரியாவோட போயிட்டு கதவோட அடைச்சிட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்வாடு, ஆவிக்குரிய ஒரு கேடகத்தை எடுக்கிறாரு, பைபிள் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் அந்நிய பாஷையில் முழங்காலிட்டு ஜெபம் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அவர் அந்த ஜெபத்தை பண்ணிட்டு வார்த்தையை சொல்லி அந்த அதிகாரத்தோடு பிசாசை என்னிடத்துல இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி அதிகாரத்தோடு பிசாசை துரத்துறாரு. அவர் சொல்றாரு, இதை எழுதும் போது, இதை படிச்சுட்டு இருக்கிறவங்க அப்படி நீங்கள் இது வரைக்கும் இப்படி நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா வார்த்தையை கொண்டு உங்களுடைய அத்தாரிட்டியை பிசாசின் மேலே செலுத்துங்க, உங்களுடைய ஃபேமிலியின் மேலே அந்த அதிகாரத்தை செலுத்துங்க, உங்களுடைய பிஸ்னஸ் மேலே அந்த அதிகாரத்தை செலுத்துங்க, உங்களுடைய தேவைகள் மேலே அந்த அதிகாரத்தை செலுத்துங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தின் மேலே அப்படிப்பட்ட அதிகாரத்தை செலுத்துங்கன்னு சொல்கிறாரு. மறுநாள் அந்த நாள் அவருக்கு அதுக்கப்புறம் ரூமில் படுத்து நிம்மதியாக தூங்குறாரு. மறுநாள் எந்திரிச்சு வழக்கம் போல் அவர் ப்ரீச்சிங்காக போதனைக்காக எழுந்து அவர் கிளம்பிட்டு இருக்கிறார். ரூமில் யாரோ அவருடைய கோட்டை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு அவர் வந்துட்டு ரெகுலர் தானே, எப்போதும் நடக்கிறதானேன்னு சொல்லிட்டு என்னை ஃப்ரீயாக விடுங்க, எனக்கு டைம் இல்லை, நான் வந்து ரெடி ஆகணும், அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. மறுபடியும் ஒரு ஆள் யாரோ கோட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. திரும்பி பார்க்குறாரு, அவருடைய பையன் ஜான் வந்து நிற்கிறாரு முன்னாடி. அப்போ கூட அவருக்கு கோப்லாண்டுக்கு அது தெரியல. அவர் பையன் சொல்கிறாரு, டேடி நான் சுகமாயிட்டேன் டேடி, க்யூரா ஃபுல்லா அப்படின்னு வந்து நீ சொல்கிறாரு. அப்போது இதை சொல்லும் போது கோப்லாண்ட் சொல்கிறாரு, நம்மளுடைய ஃபியர் என்ன பண்ணுது, நம்மளுடைய ஃபெய்த்தை கண்டாமினேட் பண்ணிடுது, உருகுலைச்சிருது. அதை எப்படி ஜெயிக்கணும்? பிசாசு உன்னை ப்ரொவோக் பண்ணும் போது, உன்னை ப்ரெஷர் பண்ணும் போது எப்படிப்பட்ட காரியங்களை நீ செய்யணும், எந்த வாக்குத்தத்தத்தை உன் மைண்டுக்கு வரணும். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. தேவன் அன்னைக்கு அவருக்கு கொடுத்த வார்த்தை இந்த ஒரு வார்த்தை தான், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. கோப்லாண்ட் அதே மாதிரி பயப்படாம விசுவாசம் உள்ளவனாக இருந்தார். அவருடைய பிள்ளை ஜானுக்கு தேவன் அவருடைய முழுமையான மேனிஃபெஸ்டேஷன், அந்த ஹீலிங்கை அவருடைய முழுமையால் நிரப்பி அவனை பரிபூரண சுகமாக்கினார். இதை வேதத்தில் படிக்கும்போது இயேசுவும் இதே காரியத்தை சொல்கிறாரு. அதையும் இந்த வேளையில் ஒரு விசை வாசிப்போம். மார்க்கு 5வது அதிகாரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச மிராக்கள். இயேசு பண்ண அற்புதங்களில் இந்த ஒரு அற்புதமும் மிகப்பெரிய அற்புதமாக இருக்குது. மார்க் 5 நான் வாசிக்கிறேன் 22லிருந்து. அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பாருங்க, ஒரு தகப்பன் வராரு, ஜெபாலய தலைவனாக தான் இருக்கிறாரு. ஒரு தகப்பனாக பார்க்கும்போது அவர் வந்து நிற்கிறாரு. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிற்கிறாருன்னா, அவருடைய குழந்தை, அவருடைய பொண்ணு அங்கே மரண படுக்கையில் இருக்கான்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா, மரண அவஸ்தைப்படுகிற அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ மரண படுக்கையில் ஒரு குழந்தைய தன்னுடைய பிள்ளைய வச்சுட்டு யாருக்கிட்ட வராருன்னா இயேசு கிட்ட வராரு. நம்ம எத்தனை பேர் இப்படி செய்வோம்? ஒரு பயத்தின் உச்சத்தில் பேரண்ட் இருப்பாங்க பிள்ளைகளுக்கு ஒன்றுனா. அப்படிப்பட்ட பயத்தின் நிமித்தத்தில், பயத்தின் காரணத்தினால மரண படுக்கையில் பிள்ளைய தனியாக விட்டுட்டு யாரை நம்பி வராருன்னா இயேசுவை நம்பி வராரு. உடனே அவரும் இயேசு என்ன சொல்றாரு, அவர் அவனோட கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். இப்போ என்ன பண்ணிட்டாரு, இயேசுவை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. இயேசுவும் சரி நம்ம போவோம் வீட்டுக்கு. அவர் சொன்னார், நீங்கள் வந்து உங்கள் கையை வச்சிங்கன்னா என் குழந்தை பிழைச்சிரும். பிழைச்சிருங்கிற மீன்ஸ் அவளுக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிரும், ஒரு சுகம் கிடைச்சிரும் அப்படிங்கிற உறுதியின் நிச்சயத்தில் இயேசுக்கிட்ட கேட்குறாரு. இயேசுவும் அவருக்கு ஓகே சொல்லிடுறாரு. மறுபடியும் அவங்க கிளம்பி அவர் வீட்டுக்கு போடுறாங்க. யார் வீட்டுக்குன்னா ஜெபாலய தலைவனாகிய யவீரு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு விஷயம் பைபிளில் அது தொடர்ந்து நடக்குது. இவங்க போய் கொண்டிருக்கும் போது ஒரே கூட்டமாக இருக்குது. அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உத்திரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமையை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருந்ததை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்டீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார். அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். என்ன பண்ணுறாங்க? இப்போ நம்ம ஒரு எமர்ஜென்சினா எவ்வளோ பதட்டத்தோடு நம்ம போவோம்னு தெரியும். அதுவும் தான் பிள்ளைக்கு முடியலைன்னா ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வரும்போது என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ண முடியுமோ எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம அவங்களுக்கு செஞ்சு அவங்கள எவ்வளோ துரிதமாக கூட்டு போக முடியுமோ அவ்வளோ துரிதமாக கூட்டு போக நினைப்போம். அதே மாதிரி தான் அந்த நாட்களில் யவீரு நினச்சிருப்பான், சரி ஏசப்பா வரேன்னு சொல்லிட்டாரு, அவரை சீக்கிரமாக நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா நம்ம பிள்ளையை காப்பாற்றிடலாம், அதனால சீக்கிரம் கிளப்புவோம், சீக்கிரம் கூப்பிடுவோம், எல்லா கூட்டம் நெருக்கிக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் அவரை எப்படியாச்சும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம்னு ஒரு ஆவலோட ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இயேசுவை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு கூட்டத்தில் போயிட்டு இருக்கும் போது இயேசு திடீர்னு நின்னுறாரு. நின்றுட்டு என்னை தொட்டது யாருன்னு கேட்குறாரு. நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கு அடுத்து இந்த நிகழ்வு நடக்கும்போது எவ்வளோ நேரம் எடுத்திருக்கும். அந்த ஸ்திரியானவளை வந்து கூப்பிட்டு நிற்க வைக்கும் போது அவள் ஒரு சாட்சியே அத்தனை அத்தனை பேருக்கு மத்தியில் சொல்லியிருப்பா, நான் எத்தனை வருஷமாக வாதையில் இருந்தேன், எத்தனை வருஷமாக இந்த உபத்திரவத்தில் இருந்தேன், அது எப்படியெல்லாம் என்னை காயப்படுத்துனுச்சு, எல்லாரும் முன்னாடி எப்படி என்னை தலை குனிய வச்சுச்சு, நான் எவ்வளோ மருத்துவ செலவு பண்ணியிருப்பேன், எல்லாத்தையும் எலாபரேட்டாக இயேசுக்கு அவ வந்து சொல்லிட்டு இருக்கும் போது எவ்வளோ நேரம் எடுத்திருக்கும். அது வரைக்கும் யவீரு பொறுமையாக இயேசு கூடயே நிற்கிறாரு. நம்மளால் நின்றுக்க முடியுமா? ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட தன்னுடைய மகளை மரண படுக்கையில் விட்டுட்டு வந்துட்டு இங்கே இயேசு கூட நிற்கிறாரு. இயேசு என்ன பண்ணுறாரு? நின்றுட்டு என்னை தொட்டது யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. அவங்க ஒரு சாட்சியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. உம்முடைய வஸ்திரத்தின் தொங்குல மாத்திரம் தான் தொட்டேன், நான் சுகமானேன், நான் எப்படி இருந்தேன்றத எல்லாருக்கும் முன்னாடி சொல்கிறாங்க. அவர் சொல்லி முடிச்சோன்னே இயேசு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறாரு? எல்லாருக்கும் போதிக்கிறாரு. இந்த பெண்ணுடைய விசுவாசத்தை குறித்து போதிச்சிருப்பார். எவ்வளோ டைம் எடுத்திருக்கும். இந்த டைம் நடக்கும் போது அந்த தகப்பனுடைய உள்ளம் எவ்வளோ பயந்துருக்கும், எவ்வளோ பயத்தின் உணர்வு, ப்ரெஷர் ஆகிருப்பார். சாத்தான் எப்படியெல்லாம் அவனை ப்ரொவோக் பண்ணியிருப்பான், தூண்டிடுப்பான், அப்படியே அழுத்தி இருப்பான். என்ன நீ போய் இவர்கிட்ட நிற்கிற, எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கிற, இந்த பயம் அவனை என்னெல்லாம் யோசிக்க வச்சிருக்கோம். இன்னைக்கு நமக்கு மத்தியிலையும் தேவன் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது அவர் செய்ய நினைக்கிற நேரம் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால நிற்க முடியலை. அப்படியே இது என்ன நடந்துடுமோ என்ன நடந்துடுமோங்கிற பய உணர்வு நம்மளை அப்படியே ஒரு பதட்டத்திலே வைக்குது. நம்மளுடைய ஃபெய்த்தை கண்டாமினேட் பண்ணுது. அவர் செய்வாருங்கிற நிச்சயத்தோட தான் நம்ம ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் சொல்கிறோம், நடக்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த பயம் என்ன பண்ணுது? நம்மளுடைய ஃபெய்த்தை அப்படியே உருகுலைக்குது கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக. யவீருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். இவ்வளோ விஷயம் நடக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல யவீருக்கு. அவரை இயேசுவை வந்து அர்ஜென்ட் பண்ணவும் முடியாது, சீக்கிரம் வாங்க போவோம் எதுவுமே சொல்லலை, அப்படி எதுவுமே சொல்லப்படலை வேதாகமத்தில். அவன் நிற்கிறான், வெயிட் பண்ணுறான் இயேசுவுக்காக. எல்லா காரியங்களும் நடக்குது. தொடர்ந்து அது 35 வருது. 35வது வசனத்தில் சொல்கிறாங்க, அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில், இன்னும் முடிக்கல அப்போ இயேசு பேசிக்கொண்டு இருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்? அதாவது உங்களுடைய மக இறந்து போயிட்டா, ஏன் போதகரை வருத்தப்படுத்துறீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இயேசுவுக்கு யவீரோட பயம் தெரிஞ்சிருச்சு. அடுத்த செகண்ட் இயேசு யோசிக்கவே இல்லாம, யோசிக்க கூட இல்லாம 36வது வசனத்துல சொல்றாரு, அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, இதை எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க சொன்ன மாத்திரத்துல இயேசு டக்குன்னு யவீரை நோக்கி கமாண்ட் பண்றாரு. பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லி கமாண்ட் பண்றாரு. இன்னைக்கு அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்க முன்னாடி இயேசு யவீரனுடைய இடத்துல நம்ம எல்லாரையும் வச்சு பாருங்க. இயேசு சொல்றாரு இன்னைக்கு காலை வேளையில, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்றப்போ நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்?
நம்ம இருந்தோம்னா அழுது கூப்பாடு போட்டிருப்போம், கீழே பரண்டு உருண்டிருப்போம், ஐயோ என் மக செத்துட்டாளே, ஐயோ எல்லாம் என் கையை விட்டு போயிடுச்சு. ஆனால் ஆண்டவருக்கு அது தெரிஞ்சிருது. இவனுடைய பயம் இவனுடைய ஃபெய்த்தை உருகுலைத்துரும். உடனே அதில் அப்படிதான் போட்டிருக்குது. சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. லூக்கா 5:80 இதே கதைத்தை சொல்லும் போது, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது ரட்சிக்கப்படுவாள். அப்போ என்னன்னா, ரட்சிக்கப்படுதுன்னா என்ன? விடுதலை பெறுவா. ஏதோ ஒன்று நடக்க போகுது அங்க. யவீரு கேட்கிறாரு. யவீரு கிட்ட இருக்கிற பயத்தை தேவன் கட்டளையிட்டார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிருன்ட்டு. கடைசியில் அதோடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னு இப்போ எல்லாருக்குமே நம்ம படிச்சிருப்போம். அவர் வீட்டுக்கு போகிறாரு, மறுபடியும் அங்கே ஒரு ஹீலிங் நடக்குது, மரித்த பெண் உயிரோடு எழுப்பப்படுகிறாள். இந்த வேளையிலும் கூட பிரியமானவர்களே, நீங்கள் அப்படிப்பட்ட பய உணர்வோடு எல்லாம் முடிஞ்சது, உங்களுடைய பயம் உங்களை நெருக்கிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா, உங்களை அழுத்தி அழுத்தி உங்களை எதையுமே யோசிக்க விடாம உங்கள்கிட்ட இருந்த ஃபெய்த்தை எல்லாத்தையும் உருகுலைத்துட்டு இருக்குதுன்னா, இன்னைக்கு தேவன் உங்களோடு சொல்லுகிறார், கமாண்ட் பண்ணி சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. யவீருக்கு நடந்த அற்புதம், உயிர்த்தெழுதல், நீங்க எதனால பயந்தீங்களோ உங்களுக்கும் அது வாய்க்க பண்ணுவார். இந்த வேளையிலும் கூட கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தையை நாங்கள் நினைவு கூறுவோம் இந்த காலை வேளைகள் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிறதற்கு முன்னால வரைக்கும் எதை குறித்து நான் பயந்துக்கிட்டு இருந்தேனோ, பிசாசு என்னை எப்படி என்னுடைய ஃபெய்த்தை கண்டாமினேட் பண்ணிட்டு இருந்தானோ, இன்னைக்கு அவனுக்கு முன்னாடி சொல்கிறேன், இந்த ஸ்வாடை எடுக்கிறேன், இந்த ஆவிக்குரிய வார்த்தையை எடுக்கிறேன், அவனை நான் நீர் கொடுத்த அதிகாரத்தின் நிமித்தம் சொல்கிறேன், என்னை விட்டு அப்பாலே போ. தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிருன்ட்டு. அப்படிப்பட்ட தேவன் எனக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். எந்த காரியத்தை குறித்து நான் பயந்துருக்கிறேனோ அதில் ஒரு ஃப்ரீடமை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை நிறைவேறட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தை ஒவ்வொருடைய வார்த்தையிலும் பலிக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இதை பார்த்து கொண்டிருக்கிற, பார்க்க போகிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால நான் அவங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையை கொண்டு இந்த வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் தகப்பனே. நீர் அப்படியா எங்களை ஆசீர்வதிக்கிற இந்த நாளை எல்லாரையும் ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தேவ ஆவியானவருடைய வழி நடத்துதல் எல்லாருக்கும் முன்பாகவும் செல்லட்டும் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.